பண்ணிட்டான் தெரியாம மன்னிச்சு விடுங்க. இப்ப நல்ல பையன்றீங்க.
சார், அது பைசங்க கூட சேர்த்து அந்த
சரி விடுங்கம்மா. நான் எங்க பாருங்களேன், நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டீங்க. நீங்க போலீஸ் வந்து என்னென்ன நினைச்சுக்கோங்க. உண்மையா ஒர்க் பண்ணாவும் போலீஸை திட்டுவீங்க, ஒர்க் பண்ணாட்டியும் போலீஸ் திட்டுவீங்க, புரியுதா?
அப்படிலாம் நான் திட்ட மாட்டேன் சார்.
அப்படிதாம்மா. ஏன்னா போலீஸ்ல இருக்கிறது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது.
யாரையும் திட்ட இப்போ யாரையும் நான் மரியாதை இல்லை சார்.
நீங்க இந்த இடத்துல உட்கார்ந்து நீங்க இதை தான் பண்ணுவீங்க.
இப்போ நான் யாரையும் மரியாதையும் இல்லாம நான் பேசல, யாரையும் எதுவும் சொல்லலை.
ஆஹா, நான் சொல்ல, ஆஹா,
நான் என்ன சொன்னேன், என் பிள்ளையை விட்டுருங்க தான் சொன்னேன். ஏன்னா அவன் அவங்க அப்பா அவங்க சித்தப்பா மேல கேஸ் இருக்கு, சரி போயிருக்கான்னு சொல்லி அவனை கூட்டு போறீங்க சரின்னு சொல்லலாம்.
ஆமா, எனக்கு ஒன்றும் அவர் வந்து ஜெயில போடுறதுல எனக்கு சந்தோஷம் கிடையாது.
ஆனா இவன் மேல எந்த கேஸும் கிடையாது.
எங்களுக்கு நாங்க ஒன்றும் இவனை பிடிச்சி உள்ள போகணும் கிடையாது. அவ்வளோ எவிடன்ஸ் இருக்கு, வீடியோ இருக்கு, அவ்வளோ அலப்பறை பண்ணியிருக்காங்க, பிரச்சனை பண்ணிருக்காங்க.
3-4 வருஷம் படிச்சுட்டு இருக்கான், ட்ரிபிள் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா வம்பா கேட்கல சார், வாங்க கேட்கல வம்பா.
படிக்கிற பையனுக்கு சரி, நீங்க இப்படி சொல்றீங்களே, இப்படி பதில் நீங்க கேட்டீங்களா?
இது காவல்துறை
படிக்கிற பையனுக்கு எதுக்கு இது தேவையில்லாத வேலைலாம் அப்படி யோசிச்சீங்களா?
சார்
எல்லா ட்ரிபிள் பசங்களும் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கேன் நான். சொல்லுங்க, எதுக்கு இவனை மட்டும் கூப்பிட்டு வரேன்? அவன் கிளாஸ்ல எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்க.
எல்லாரும் இருக்காங்க. ஆனா அவங்க சொல்லி கூட்டு வந்து என்ன சார் சொல்லி கூட்டு வந்தாங்க? ஆக்சிடென்ட் கேஸ் தான் சொல்லி கூட்டு வந்தாங்க.
நாங்க அப்படிலாம் ஒண்ணும் கொண்டு வரல. நான் தான் சொல்றேனே, எல்லாமே ஆக்சிடென்ட் கேஸ் எல்லாம் ஒண்ணும் சொல்லி கூப்பிட்டு வரல.
இல்ல சார், நான் அப்புறம் நாங்க என்ன சொல்லிருக்கோம் தெரியுமா?
சொல்லி கூப்பிட்டு வந்து அரெஸ்ட்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு வந்தது. நீங்க சும்மா மாத்தி மாத்தி நீங்க ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி என்ன பேசுனீங்க?
இல்ல சார், நாங்க முதல்ல நாங்க வீடியோ எடுத்துருக்கோம் சார்.
வெயிட் பண்ணுங்க. இப்ப இங்க பாருங்க, இப்ப நீங்க வெளில இருந்து என்ன சத்தம் போட்டீங்க? என் பையன் 18 வயசே ஆகல. நீங்க இப்ப காட்டுங்க, இப்ப எவ்வளவு வயசு ஆகுது இப்போ?
ஆமா, 18 நீங்க சொல்றீங்க.
நீங்க நினைச்சா மாத்தி மாத்தி பேசுவீங்கம்மா. ஆனா நம்ம போலீஸ் அப்படி மாத்தி எல்லாம் பேச முடியாது. எங்களுக்கு கடமை இருக்கு, சட்டம் இருக்கு, அது தகுந்த மாதிரி தான் பேசுவோம். நீங்க வந்துட்டு இப்ப சத்தம் போடுறது என்ன சத்தம் போட்டுட்டு இருந்தீங்க? நீங்க சொல்லுங்க, வெளில இருந்து என்ன சத்தம் போட்டுருந்தீங்க?
என்ன சார் சொல்றோம்? என்ன கேஸ் சார் போடுறீங்க, எதுக்கு கூட்டு போறீங்கன்னு தான் கேட்டோம்.
அப்படி சொல்லல. என் சின்ன வயசு 17 வயசு பையனை போய் போலீஸ் கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொன்னீங்க.
ஆமா, போலீஸ் கொடுமைப்படுத்துன்னு சொல்லல, ஏன் சார் கூட்டு போறீங்க அப்படின்னு தான் கேட்டோம்.
இப்ப வயசு என்ன ஆகுது? அப்புறம் ஏன் அரசு 17 ஏன் சார் 17 வயசு பையனை கூட்டு போறீங்கன்னு சொன்னீங்க? கரெக்டா சொன்னீங்களா இல்லையா?
ஆமா, 17 வயசு 6 மாசம் ஆகுது அவனுக்கு, ஏன் கூட்டு போறீங்கன்னு.
இப்ப எவ்வளவு வயசு ஆகுது இப்ப சொல்லுங்க. இப்ப என்ன சொல்றீங்க?
சரி, 17 வயசு ஆனாலும் அவன் செஞ்சுட்டான், தப்பு பண்ணிட்டான்.
அப்ப நீங்க மாத்தி மாத்தி நீங்க பேசலாம்.
இல்ல சார்,
நாங்க வந்துட்டு நாங்க சட்டத்தோட ஒர்க் பண்றத போய் நான் எங்க மேல தப்பு சொல்றீங்க.
இல்ல நீங்க நியாயமா தான் செய்றீங்க சார், நியாயமா தான் எல்லாமே பேசுறீங்க, நியாயமா தான் செய்றீங்க, இல்லைங்களே.
அப்புறம் என்ன நான் என்ன பண்ண சொல்றோம் நாங்க?
ஆனா அந்த பிள்ளைய ஒரு நிமிஷம் நினைச்சு பார்க்கலாம்ல சார், அவன் வாழ்க்கையை நினைச்சு பார்க்கலாம்ல சார்.
ஆமா, நான் சொல்றது கேளுங்க. நீங்க இந்த புள்ளைய நினைச்சு பார்க்க சொல்றீங்களா? இந்த சமுதாயத்தை நினைச்சு பாருங்களேன். தப்பு பண்றவங்களா இப்படி வெளில சுத்திட்டு இருந்தா அப்புறம் மத்த மக்கள் எல்லாம் எப்படி வாழ்வாங்க?
சமுதாய
நீங்க வந்துட்டு உங்க பிள்ளைய மட்டும் பேசுறீங்கம்மா. ஆனா எனக்கு வந்து உங்க பிள்ளையோட இந்த சமுதாயம் தான் முக்கியம், புரியுதா? சமுதாயத்துல கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நாங்க சேவை செய்யறோம். அதனால ஒரு ஒரு அக்யூஸ் நாங்க இப்படி விட்டுட்டு இருந்தோம்னா அப்புறம் யார் வந்து மத்தவங்க பதில் சொல்லுவா?
அவன் அக்யூஸ்ட் அக்யூஸ்ட்னு சொல்லாதீங்க சார். அவன் என்ன தப்பு பண்ணல, அக்யூஸ்ட் அக்யூஸ்ட் மறுபடியும் சொல்லாதீங்க.
சரிம்மா, சரிம்மா, உங்க புள்ள தப்பே பண்ணலாமா? பட் ஆனா என்னோட விசாரணைப்படி அவன் தப்பு பண்ணியிருக்கான். அது வந்து கோர்ட்ல வந்து தெரியுமா எல்லாமே, புரியுதா? நாங்க வந்து இந்த சமுதாய நலத்துக்காக நாங்க பண்ணி தான் ஆகணுமா, புரியுதா? நீங்க வந்து என்ன வேணா நினைக்கலாம். எவ்வளவு கஷ்டமான வேலை பாக்குற நீங்க அப்படி யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல இருந்தா நீங்க எப்படி யோசிப்பீங்க? யோசிச்சு பாருங்க.
அப்ப நீங்க பொய் சொல்லாம கூப்பிட்டு வந்திருக்கணும் சார், நீங்க பொய் சொல்லாம கூப்பிட்டு வந்திருக்கணும்.
நாங்க பொய்யெல்லாம் சொல்ல, நீங்க தான் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்கம்மா.
மாத்தில நாங்க பேசல சார்.
சரி, இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க.
நீங்க அவனை கூப்பிட்டு வந்த போலீஸ்கார்ட்ட கேளுங்க. அவர் வந்து ஆக்சிடென்ட் கேஸ் தான் கூப்பிட்டு வந்தது.
நாங்க அரெஸ்ட் பண்ணதான் நாங்க அரெஸ்ட் பண்ணி தான் கூப்பிட்டு வந்தோம்.